ஐயா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இந்த பதிவு. இது உங்கள்கிட்ட வந்து சேருமா அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஆனால் சேரணுங்கிறதும் அதை நீங்கள் கேட்க வேண்டும் என்பதும் என்னுடைய பிரார்த்தனையாக இருக்குது. ஐயா, முட்டாள்கிட்ட கத்தியை கொடுக்கக்கூடாதும்பாங்க, பொறுப்பு இல்லாதவன்ட்ட தகுதி இல்லாதவன்ட்ட பதவியை கொடுக்கக்கூடாதும்பாங்க, நாம் நம்புகிறவர்களிடத்துல தலையை கொடுக்கக்கூடாதும்பாங்க. ஆனால் என்னுடைய முஸ்லீம் சமூகம் உங்களை நம்பி கழுத்தையே கொடுத்துருக்கு. அதில் நீங்கள் வெட்டிடக்கூடாதுங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கமே. என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களை நோக்கி எஸ்ஐஆர் என்ற ஒரு பயங்கரவாத செயல் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. இதோட நோக்கம் ஒரு வகையில் என்ஆர்சி தான். இப்போது முஸ்லீம்களை நோக்கி கொண்டு வர்றதுனால உங்களுக்கு மட்டுமா, எல்லா சமூகத்துக்கு தானே இந்த கேள்வி அப்படின்னா, அப்படி இல்லை. என்ன அப்படின்னா, இதெல்லாம் கொடுத்து எல்லாம் எழுதி வாங்கி இதை ஒருத்தன் கம்ப்யூட்டரில் பதிவு பண்ணுவான் இல்லையா, அப்போ அவங்களுக்கு ஒரு சட்டம் இயற்றப்படும். என்ன அப்படின்னா, முஸ்லீம் அல்லாதவர்களின் வாக்குகளை என்ன தவறு இருந்தாலும் ஏற்றி விட்ருங்க, முஸ்லீம்களை பூரா புறக்கணிச்சிருங்க அப்படின்னு ஒரு சட்டம் இயற்றப்பட்டுச்சுன்னா அதை போய் நம்ம யாரும் பார்க்க முடியாது. ஏன் நீங்களே பார்க்க முடியாது. உங்களுடைய முயற்சிக்கே உச்சநீதிமன்றம் பெருசாக ரிஸ்க் எடுக்கலை. அப்போ என்ன அப்படின்னா, இந்த முஸ்லீம்களுக்கு எதிரான இந்த எஸ்ஐஆர் என்ற இந்த பயங்கரவாதத்தை அடக்கணும், இல்லைன்னா ஒழிக்கணும். இது முடியாது அப்படின்னா உச்சநீதிமன்றம் முடியும், நீங்கள் நினச்சா முடியும். ஏன்னா பீகாரில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, முஸ்லீம்கள் வாக்குகளை எடுத்ததுனால எத்தனையோ இடத்துல 400 ஓட்டு, 500 ஓட்டு, 1000 ஓட்டில் வந்து சங் பரிவார சங்கிகள் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ இதே மாதிரி இங்கேயும் வந்து, ஏன்னா முஸ்லீம் ஓட்டு அப்படியே உங்கள் பக்கம் நிற்கிது. ஏன்னா நாங்கள் கழுத்தையே கொடுத்துருக்கோம் இல்லையா. அப்போ எடுத்தோம் அப்படின்னா திமுகவுக்கு பெரிய பின்னடைவு. ஏன்னா விஜய் ஒரு பக்கம் நிற்கிறார். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்க அப்படின்னா பெரிய பின்னடைவு ஏற்படும். அப்போது அந்த பின்னடைவை முஸ்லீம்களை சரி கட்டக்கூடாது முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வேலையை செய்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சும்மா அப்படியே ஒரு வழக்கை போட்டுக்கிட்டு அது தள்ளுபடி ஆனோடனே அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா செட் ஆகாது. அப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் ரோட்டுக்கு வரணும். அம்மையார் ஜெயலலிதா வந்து உட்காந்தாங்க இல்லையா ஒரு ட்ரிப்பு காவேரி பிரச்சனைக்கு, அந்த மாதிரி உங்கள் அப்பா கலைஞர் கருணாநிதி வந்து உட்கார்ந்தார் இல்லையா இலங்கை பிரச்சனைக்காக, அந்த மாதிரி நீங்கள் வரணும். இல்லை அது சட்ட ஒழுங்கை பாதிக்கும் அப்படின்னா பாதிக்கட்டும், பாதிப்படையாமல் ஒன்றை தெளிவடைய முடியாது. இவங்க பண்ணுற தமிழ்நாட்டுக்கு எதிராக இவங்க பண்ணுற சதிகள் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் சும்மா ஏதோ சட்டத்து ரீதியாகவோ அன்பாவோ அகிம்சையெல்லாம் ஜெயிக்க முடியாது, அதிரடியாக தான் வந்து ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கும்போது வந்து இது ஒரு முடிவு கட்டணும். நிறையா வகையில் பாதிக்கிறோம், வாக்கில் மட்டும் இல்லை, எல்லா வகையிலும் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது. சங்க காலத்திலிருந்தே தமிழர் தமிழ் பாஷையை நீச பாஷைன்னு தான் சொல்லுவானுங்க.
அவங்களுக்கு அப்போ இருந்தே தமிழ் பிடிக்காது. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாது எதுவும் இல்லை. ஏன்னா நீங்கள் திராவிட மாடல், திராவிடர்களுக்கு தான் பார்ப்பனியத்தோட சூழ்ச்சி, ஆர்எஸ்எஸோட சூழ்ச்சி, பிஜேபியோட சூழ்ச்சி எல்லாம் தெரியும். அப்போ நான் அதெல்லாம் விளக்க வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த எஸ்ஐஆர் சட்டத்தை உயிரோடு இருக்க ஒரு போட்டா காட்டுங்க, உயிரோடு இருந்தால் அந்த வாக்கை பதிவு பண்ணுங்கள், வேறு எதுவும் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை முன் வச்சு ரோட்டுக்கு வரணும், மறியல் உட்காரணும். உங்கள் உடல்நிலை அதற்கு ஒத்து வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் காலையில் கொஞ்ச நேரம், சாயந்தரம் கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் உட்காந்துட்டு போய்க்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் அதை உங்கள் மகன் இருக்கார், அவர் பார்த்துக்குவார். உங்கள் தங்கை இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. இன்னும் உங்கள் மேல் விசுவாசம் கொண்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி மாதிரி, ஒரு கல்வித்துறை அமைச்சர் மாதிரிலாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் உங்களை பார்த்துக்குவாங்க, அதை பார்த்துக்குவாங்க. அதனால் வந்து ஐயா அவர்கள் வந்து ஒரு கடுமையான ஒரு போராட்டத்தை, ஒரு மறியலை நீங்கள் வந்து மத்திய அரசுக்கு எதிராக, இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் இவங்க அடங்குவாங்க. இல்லை அப்படின்னா இவங்க இன்னும் தமிழ்நாட்டை வஞ்சிப்பாங்கிறத இந்த பதிவு மூலமாக கேட்டுக்கிறேன். நீங்கள் இதை செய்வீங்க அப்படின்னா சீக்கிரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் பிரார்த்தனையாக வேண்டுறேன். ஏன்னா அது உங்கள்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னா நான் பிரார்த்தனையை தவிர எனக்கு வழி இல்லை. ஏன்னா அதுதான் உங்கள்கிட்ட வந்து சேர்க்கும். திமுக காரங்களே முஸ்லீம்ஸில் நிறையா பேர் இருக்காங்க, கொண்டு வந்து உங்க நாட்டு சேர்த்த முடியும். ஆனால் அவங்க வந்து எங்கே இவன் ஃபேமஸ் ஆயிடுவானோ அப்படின்னு சேர்த்த மாட்டாங்க. அவங்களுக்கு சமூக அக்கறையெல்லாம் கிடையாது, அடுத்தவன் ஃபேமஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கம் தான் எங்கள் சமூகத்தில் இருக்குது. அதனால் வந்து இந்த நீங்கள் இதை செய்கிறதுனால தமிழ்நாட்டுக்கும் நல்லது, எங்கள் சமூகத்துக்கும் நல்லது. உங்களை நம்பி நாங்கள் கழுத்தை கொடுத்துருக்குறோம், எங்கள் கழுத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக சொல்லிவிட்டு மீண்டும் ஒரு